இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
சிக்கிய செல்போன் எவிடென்ஸ்! rameshwaramcafe விவகாரம், முஸம்மில் ஷரீப் கொட்டிய ரகசியம், விசாரணை வளையத்தில் காவி புள்ளி, NIA அதிகாரிகள் சொன்ன தகவல். கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் ராமேஸ்வரம் கஃபே என்ற பிரபல உணவகம் செயல்பட்டு வருகிறது. இங்கு திடீரென கடந்த மார்ச் ஒன்றாம் தேதி ஐஇடி வகை வெடிகுண்டு பலத்த சத்தத்துடன் வெடித்து சிதறியது. இதில் வாடிக்கையாளர்கள், உணவக பணியாளர்கள் என பத்து பேர் காயமடைந்தனர். இந்த சம்பவம் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்திய நிலையில் இந்த குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பான வழக்கை கடந்த மார்ச் மூன்றாம் தேதி தேசிய புலனாய்வு முகமையான NIA விசாரணைக்கு எடுத்தது. இதையடுத்து குண்டுவெடிப்பு சம்பவம் நடைபெற்ற பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை அதிகாரிகள் கைப்பற்றி விசாரணையை தீவிரப்படுத்தினர். அதை வைத்து சந்தேகத்திற்கு உரிய நபர்களை தேடும் பணியில் தேசிய புலனாய்வு முகமை ஈடுபட்டு வந்தனர். இதையடுத்து உணவகத்தில் குண்டு வைத்துவிட்டு தப்பித்து சென்ற சந்தேகத்திற்கு உரிய நபரின் சிசிடிவி காட்சிகள் வெளியானது. இதையடுத்து ராமேஸ்வரம் கஃபே சம்பவத்தில் தொடர்புடைய நபர்களை பிடிக்கும் பணியில் தீவிரம் காட்டிய NIA அதிகாரிகள் கர்நாடகா, தமிழ்நாடு, உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் மொத்தமாக பதினெட்டு இடங்களில் அதிரடியாக சோதனையில் ஈடுபட்டனர். அதன் தொடர்ச்சியாக தேடப்பட்டு வரும் இரண்டு முக்கிய குற்றவாளிகளுக்கு ஆதரவு வழங்கிய முஸம்மில் ஷரீப் என்பவரை கடந்த மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி NIA அதிகாரிகள் கைது செய்தனர். ஆனால் முக்கிய குற்றவாளிகள் இருவர் தொடர்ந்து தலைமறைவாக இருப்பதால் அவர்களின் அடையாளங்களை NIA வெளியிட்டது. முப்பது வயது மதிக்கத்தக்க முசாவிர் ஹுசைன் ஷாஜிப் மற்றும் அப்துல் மதீன் அகமது தாகா ஆகிய இரண்டு குற்றவாளிகளின் புகைப்படங்கள் வெளியானது. முக்கிய குற்றவாளிகள் பிடிக்க உதவக்கூடிய தகவல் குறித்து துப்பு கொடுப்பவர்களுக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் சன்மானம் வழங்கப்படும் என NIA தெரிவித்தது. இதனிடையே NIA அதிகாரிகள் சிவமோகா, பெல்லாரி சிறைச்சாலைகளில் சோதனை நடத்தினர். அதனைத் தொடர்ந்து சிவமோகா பகுதியில் குண்டுவெடிப்பில் தொடர்புடைய இரண்டு பேரை NIA கைது செய்து விசாரணை செய்து வருவதாக தகவல் வெளியான நிலையில் குற்ற சம்பவத்தில் பாஜக கட்சியின் நிர்வாகி ஒருவருக்கு தொடர்பு இருப்பதாக தகவல் வெளியானது. பெங்களூர் ராமேஸ்வரம் உணவக குண்டுவெடிப்பு தொடர்பாக பாஜக பிரமுகரிடம் தேசிய புலனாய்வு முகமை விசாரணை நடத்தி வருவதாகவும் அவர் சிவமோகா தீர்த்தஹள்ளி பகுதியைச் சேர்ந்த பாஜக பிரமுகர் என்றும் முதற்கட்ட தகவல் வெளியாகி அதிர்வலைகளை ஏற்படுத்தியது.
ஆங்கில முன்னணி செய்தி ஊடகங்கள் NIA அதிகாரிகள் கடந்த மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி கைது செய்த முஸம்மில் ஷரீப் என்பவரிடம் விசாரணை நடத்தியதில் அவர் முக்கிய குற்றவாளிகளிடம் தொடர்பு கொள்ள பயன்படுத்திய செல்போன் பாஜக கட்சி நிர்வாகி உடையது என்றும் NIA அதிகாரிகள் பாஜக நிர்வாகியிடம் விசாரணை செய்ததில் அது உண்மை என்றும் தெரிய வந்துள்ளது. ஆனால் பாஜக நிர்வாகி தனது செல்போனை விற்றுவிட அந்த மொபைல் தான் முஸம்மில் ஷரீப் கையில் சென்றது என்றும் செய்திகள் சொல்லப்பட்டது. இதனிடையே பாஜக நிர்வாகி ராமேஸ்வரம் கஃபே வெடிகுண்டு வெடிப்பில் தொடர்பு என செய்தி வெளியான நிலையில் உடனே NIA எச்சரிக்கை செய்து அதிரடி அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையில் ராமேஸ்வரம் கஃபே வழக்கில் ஆதாரங்கள் மற்றும் தகவல்களை சேகரிக்க NIA தலைமறைவான மற்றும் கைது செய்யப்பட்ட குற்றம் சாட்டப்பட்ட நபர்களின் கல்லூரி மற்றும் பள்ளிக்கால நண்பர்கள் உட்பட அனைத்து அறிமுகமானவர்களை வரவழைத்து விசாரித்து வருகிறது. இந்த வழக்கு ஒரு பயங்கரவாத சம்பவம் தொடர்புடையது என்பதால் சாட்சியங்களின் அடையாளங்கள் குறித்த எந்த தகவல்களும் வெளியாவதும் விசாரணைக்கு இடையூறு விளைவிக்கும். வழக்கு தொடர்பாக தனிநபர்கள் விசாரணைக்கு வரவழைப்பதில் சிக்கலும் ஏற்படும். இதனால் சரிபார்க்கப்படாத செய்திகள் வழக்கு விசாரணைகளை தடுக்கின்றன. தலைமறைவான குற்றவாளிகளை கைது செய்ய அனைவரின் ஒத்துழைப்பையும் NIA கேட்டுக்கொள்கிறது என அந்த அறிக்கையில் NIA தெரிவித்துள்ளது. பாஜக நிர்வாகி வழக்கில் தொடர்புடையதாக செய்தி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் உடனே NIA விளக்கம் கொடுத்து வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளது. இச்சம்பவம் நடைபெற்று ஒரு மாதம் காலம் ஆகி முடிந்த நிலையில் இதுவரை முக்கிய குற்றவாளிகளை NIA கைது செய்யவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே குண்டுவெடிப்பு சம்பவம் நடைபெற்ற ராமேஸ்வரம் கஃபே மீண்டும் புது பொலிவுடன் இயங்கி வருகிறது. தொடர்ந்து சம்பவம் தொடர்பாகவும் தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.